ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. وقال عليه الصلاة والسلام: نعمتان مغبون فيهما كثير من الناس الصحة والفراغ. அளவற்றல்லாரும் நிகழ்ச்சென்புடையமாகிய அல்லாஹின் திருநாமத்தாராம் செய்கின்றேன். ஸலவாத்தும் சலாமும் எம் பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள் மீதும் தாபிஈன்கள், தபி தாபிஈன்கள், அஇமாக்கள், முஹத்திதீன்கள் மற்றும் எங்கள் அனைவரும் மீதும் நிலவட்டுமாக. கணித்தக்குரிய பெரியோர்களே, வாலிபர்களே மற்றும் கணித்தக்குரிய தாய்மார்களே, சகோதரர்கள், ஹுதுபா மஸ்னூனாவுக்கு பிறகு உங்கள் முன்னால் புகாரி மற்றும் முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸை தெரியப்படுத்தினேன். நிச்சயமாக இந்த ஜுமா உரை என்பது முஃமின்களுக்கான ஒரு நினைவூட்டலாகவே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆங்காங்கே தன்னுடைய சஹாபாக்களுக்கு, தன்னுடைய தோழர்களுக்கு தேவைக்கு ஏற்ப உபதேசங்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமா உறவில் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அல்லது மற்ற நேரத்தில் மெம்பரில் ஏறி உபதேசங்களை சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போ ஒரு முஃமினாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ் துடைய திருமறையில் சொல்வது போல ஃபதக்கிர் ஃபைன்ன திக்ரா தன்ஃபல் முஃமினீன், நபியே நீங்கள் நினைவூட்டுங்கள், நீங்கள் நினைவுபடுத்துங்கள், நிச்சயமாக முஃமின்களுக்கு நினைவூட்டல் என்பது பலன் தரக்கூடியதாக இருக்கும், பயனுள்ளதாக இருக்கும். அந்த அடிப்படையில் கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடைய அருள், இந்த ஜுமாவுடைய உரையில் இந்த உன்னதமான ஹதீஸுடைய சில விஷயங்களை நாம் அறிந்து கொள்வோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிமில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். அவர்கள் கூறினார்கள், நிஅமதானி மக்பூனுன் ஃபீஹிமா கஸீருன் மினன் நாஸ். இரண்டு அருட்கொடைகள் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எண்ணற்ற அருட்கொடைகளில் இரண்டு அருட்கொடைகள் மக்களில் அதிகமானோர்கள் அதில் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள், அதில் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினுடைய வார்த்தையில மக்பூனுன் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்தது. மக்பூன் என்று சொல்லும் பொழுது எப்படிப்பட்ட ஒரு ஏமாற்றம் அல்லது எப்படிப்பட்ட ஒரு நஷ்டம் என்று சொல்லும் பொழுது, ஒரு வியாபாரி வியாபாரத்தை செய்கின்றார், அந்த வியாபாரத்தில் வரக்கூடிய நஷ்டம், அதுவும் எப்படிப்பட்ட ஒரு நஷ்டம்? எடுத்துக்காட்டாக ஒரு பொருளை விற்கக்கூடிய அந்த விலை ஐயாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த வியாபாரியோ அந்த பொருளை நூறு ரூபாய்க்கு விற்று விட்டு வருகின்றார். இப்படிப்பட்ட வியாபாரிக்கு, இப்படிப்பட்ட பிஸ்னஸ்மேனுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை கோபின தாஜிர். இந்த வியாபாரி நஷ்டம் அடைந்து விட்டார், இந்த வியாபாரி இதில் கை சேதம் அடைந்து விட்டார். அப்போ அதே போல அதே வார்த்தை தான் இங்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு இந்த ஹதீஸில் தெரியப்படுத்தி இருக்கிறாங்க. நிஅமத்தானி மக்பூனுன், இரண்டு அருட்கொடைகள், நிஅமத்துகள், மக்கள் அதிகமானவர்கள் இதில் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள், அல்லது அலட்சியம் என்று சொல்வதை விட ஏமாற்றம் அடைந்திருக்கு. எப்படி எப்படி இந்த இரண்டு நிஅமத்துகளை கொண்டு தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு தன்னுடைய இம்மை மற்றும் மறுமுடைய வாழ்க்கைக்காக பயன்படுத்தி கொள்ள வேண்டுமோ அப்படி பயன்படுத்தாமல் ஏமாற்றம் அடைந்திருக்கின்றார்கள் மக்களில் அதிகமான. அது என்ன? ஒன்று அஸ்ஸிஹா, ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய ஹெல்த். வல் ஃபராக், இரண்டாவது ஓய்வு நேரம் என்று சொல்லக்கூடிய லெஷர் பீரியட். முதல் விஷயம் போகும்பொழுது அப்பொழுது அவன் யோசிக்கின்றான், இப்பொழுது நான் தொழுது கொள்ள வேண்டும். ஆனால் அவனால் தொழுக முடியல, அவனால் ருக்குவும் செய்ய முடியாத நிலையெல்லாம் இருக்கின்றோம். காலம் காலமாக வாலிப வயசை முழுமையாக வீணடித்த அவர்களுடைய எத்தனை பேர் நபர்களுடைய நிலையை பாருங்கள். அவர்கள் தொழுக விரும்பினாலும் அவர்களால் ருக்கு செய்ய முடியல, அவர்களால் சஜிதா செய்ய முடியல. அல்லாஹ் அக்பர். அவர்களால் நோன்பு வைக்க முடியவில்லை, அவர்களுக்காக சுப்ஹானல்லாஹ் தஹஜ்ஜுடைய தொழுகையும் உபரியான விஷயங்கள் செய்ய முடியல. ஏன்? அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உடல் ஆரோக்கியத்தின் நேரத்தில் இந்த உலகத்தைக்காக என்னெல்லாம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். ஆனால் அல்லாஹுடைய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்தில் உபரியான விஷயங்களை விடுங்கள், கடமையான விஷயங்களையும் புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்படிப்பட்டவர்களுடைய நிலை என்ன?
அல்லாஹுடைய நிஅமத்து உடைய அருட்கொடையும் அருளுடைய அருமையை நாம் உணர வேண்டும் என்றால் கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய யார்களே, யோசிச்சு பாருங்க. நாம் செல்லக்கூடிய கழிவுறை, கழிவுறைக்கு சென்றுவிட்டு, நான் இதற்கு முன்னால் பதிவு செய்திருப்பேன் இந்த விஷயத்தை, கழிவுறைக்கு சென்றுவிட்டு திரும்பி வரும் பொழுது நாம் என்ன கூறுகிறோம்? ஓஃப்ரானக், உன்னுடைய மன்னிப்பை நான் நாடுகின்றேன் என்று. எதற்காக, என்ன குற்றம் செய்து விட்டோம் என்று அங்கு வெளியே வரும் பொழுது மன்னிப்பை நாம் கேட்கின்றோம். என்ன குற்றம் செய்து விட்டோம் என்று நாம் அந்த அல்லாஹ்விடம் இஸ்திக்ஃபார் செய்கின்றோம். கண்ணியத்துக்குரியது அல்லாஹ் அக்பர். உலமாக்கள் அதனுடைய விளக்கத்தை தெரியப்படுத்தும் பொழுது கூறுகின்றார்கள், அல்லாஹ் நம்முடைய உணவை நம்முடைய நம்முடைய வயிற்றுக்குள் செல்வதற்கும் அவன்தான் நாடியனான், அது சென்றது. அந்த வயிற்றில் சென்ற உணவு இரத்தமாக ஆகி மற்ற விஷயங்கள் கழிவாக ஆகி வெளியேறக்கூடிய விஷயத்திலும் அவனுடைய நிஅமத்து தான், அவனுடைய அருட்கொடைகள் தான். இது இல்லாவிட்டால் மனிதன் எப்படி தள்ளாடுவான் யோசிச்சுப்பான், துடிச்சிருவான். ஒரு நாள் சிறுநீர் கழிக்கலைன்னா, ஒரு நாள் மலஜலம் செல்ல செல்லவில்லை என்றால், இயற்கை தேவையை அவன் பூர்த்தி செய்யவில்லை என்றால் அவனுடைய நிலையை பாருங்கள். அல்லாஹ் அக்பர், என்னெல்லாம் செய்து கொண்டிருக்குங்க. டயாலிசிஸ் உடைய பேஷண்ட்டை பார்க்கிறோம், அதே போல ரொம்ப சிரமமான நிலையெல்லாம் பார்க்கின்றோம். இதற்கு மத்தியில நாம் வெளியே வரும்பொழுது, யா அல்லாஹ், இந்த அருட்கொடை, இந்த கழிவை நீ எந்த ஒரு செலவும் இல்லாமல், எந்த ஒரு சிரமமும் இல்லாமல், எந்த ஒரு எனக்கு ஒரு நெருடல் இல்லாமல் இதை வெளியேற்றினாய் அல்லவா, உனக்கு இதற்காக நன்றி உள்ள ஒரு அடியானாக இல்லையே, யா அல்லாஹ் உன்னுடைய மன்னிப்பை நான் நாடுகின்றேன் என்று சொல்வதற்காக இந்த வார்த்தையை நாம் பயன்படுத்துகின்றோம். யோசிச்சு பாருங்க. அல்லாஹ், ஒரு நாள் நம்மால இயற்கை தேவை செய் செல்ல முடிய செல்ல முடியவில்லை, கழிவுறை பயன்படுத்த முடியாவிட்டால் என்ன ஆகின்றது? எத்தனை பேர் டயாலிசிஸ்ல இருக்கிறாங்க. அந்த நோயாளிகளுக்கும் பிரச்சனை, அவர்களை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய, அவரை பரிமாற்றம் செய்யக்கூடிய மக்களுக்கும் என்ன ஒரு சிரமம் தான் சென்று கொண்டிருக்கின்றது. இதனால் தான் ஹாரூன் ரஷீத் ரஹிமஹுல்லா மிகப்பெரிய ஒரு ஆட்சி, மிகப்பெரிய ஒரு அரசர் ஆட்சியால், அவருடைய ஆட்சி என்று பார்க்கும் பொழுது அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் தஆலா மிக விசாலமான ஒரு ஆட்சியை கொடுத்தார். மேற்கு மற்றும் கிழக்கில் ஆட்சி செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்தான். எந்த அளவுக்கு என்றால் வரலாற்றில் பதிவாகின்றது, அவருடைய ஆட்சியில் சூரியனை மறையாது, அந்த அளவுக்கு விசாலமாக இருந்தது. ஒரு நாட்டில் மறைந்தால் இன்னொரு நாட்டில் அது உதித்துக் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட விசாலமான அந்த ஆட்சி ஆண்ட அந்த ஹாரூன் ரஷீத் ரஹிமஹுல்லா அவருடைய அரசவையில் ஒரு முறை இப்னு சும்மாக் என்று சொல்லக்கூடிய ஒரு அறிஞர், அரசருக்கு உபதேசம் ஆங்காங்கே உபதேசம் செய்வதற்காக அறிஞர்கள் இருப்பாங்க. அங்கு இப்னு சம்மாக் ரஹிமஹுல்லா அவர்கள் அங்கு உட்கார்ந்து கொண்டிருந்தார்கள். அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஹாரூன் ரஷீத் அவர்கள் ரஹிமஹுல்லா அவங்க கேட்கிறாங்க, எனக்கு உபதேசம் செய்யுங்க. அதற்கு இப்னு சம்மாக் ரஹிமஹுல்லா அவர்கள் கூறுகின்றார்கள், அந்த நேரத்தில் தண்ணீரை அவர்கள் கேட்டார்கள் குடிப்பதற்காக. அரசர் தண்ணீரை கேட்ப கேட்டார் குடிப்பதற்காக. அதை குடிக்கும் பொழுது, அரசரே, இந்த தண்ணீர் ஒரு டம்ளர் தண்ணீர் உங்களுக்கு கிடைக்க கொடுக்கப்பட்டது, இது உங்களுக்கு கிடைக்காவிட்டால், இதை உங்களால் பெறாவிட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்கும் பொழுது அந்த அரசர் கூறினார், இந்த ஒரு டம்ளர் தண்ணீரை நான் பெறுவதற்காக என்னுடைய ஆட்சியின் பாதி அளவு நான் விற்றாவது இதை நான் பெற்று விடுவேன். பாதி ஆட்சியை நான் விற்றாவது இதை நான் பெற்றுக்கொள்வேன் என்று கூறினார்கள். ஆகட்டும் அரசரே, நீங்கள் பருகுங்கள். பருகிவிட்ட பிறகு அடுத்த கேள்வி கேட்டார்கள், அரசரே, அமீருல் முஃமினீனே, இந்த சென்ற தண்ணீர் வெளியே வராவிட்டால் உங்களால் என்ன செய்ய முடியும்? சென்ற தண்ணீர் வெளியே வரவில்லை, கழிவாக வெளியே வர வரவில்லை என்றால் என்ன செய்வீர்கள்? அதற்காக என்னுடைய சிகிச்சை, நான் இதற்காக எவ்வளவு செலவானாலும் சரி, சிகிச்சைக்காக மீதமுள்ள இருக்கக்கூடிய பாதி ஆட்சியும் நான் செலவு செய்வதற்காக தயாராக இருப்பேன். அதற்கு நான் செய்வதற்கு நான் முன் வருவேன், அதை நான் செலவிடுவேன் என்று கூறினார்கள். அதற்கு இப்னு சம்மாக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள், ஹாரூன் ரஷீத் அரசரே, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிஅமத், இந்த உடல் ஆரோக்கியம் மற்றும் இந்த நிஅமத்து மற்றும் இந்த அரசாட்சி அனைத்துமே பார்க்கும் பொழுது அவனுடைய நியமத்துகளில் ஒரு டம்ளர் அளவு தான் உங்களுக்கு. உங்களுடைய ஆட்சி அதிகாரம் அனைத்துமே என்ன, ஒரே ஒரு டம்ளர் தான். இவ்வளவு விசாலமாக இருக்கக்கூடிய அல்லாஹ் அக்பர், எந்த அளவுக்கு என்றால் அந்த காலத்தில் பகதாதுக்காகவே பிரத்யேகமான ஒரு சந்திரன் உருவாக்கப்பட்டது, ஆர்டிபிஷியல் மூன். அந்த காலத்தில் பகதாது பகதாதிலிருந்து உதயமாகும், பகதாதிலேயே மறையும். இப்படிப்பட்ட சுப்ஹான டெக்னாலஜியில் இந்த காலத்திலே அவ்வளவு ஒரு முதிர்ச்சி பெற்ற அந்த ஆட்சி அவர்கள் சொல்லும் பொழுது, இந்த ஒரு டம்ளர் ஓ கிடைக்காவிட்டாலும் இதற்கு நான் என்னுடைய ஆட்சியை நான் கொடுப்பேன், அது வெளியேறாவிட்டாலும் என்னுடைய முழுமையான ஆட்சியை நான் செலவதற்ப செலவழிப்பதற்காக தயாராகுவேன் என்று சொல்லும் பொழுது யோசிச்சு பாருங்க அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய எத்தனை நியமத்துகள். வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் தெளிவாக கூறுகின்றான், மனிதனே உன்னுடைய வாழ்க்கையில கொடுக்கப்பட்ட நியமத்துகளை மறுக்கொடைகளையும் நீ பார்த்தால் என்றால் அதை நீ என்ன ஆரம்பித்தால் அதை உன்னால் என்ன முடிய முடியாது, உன்னால என்னை முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு அல்லாஹ் நியமத்தை கொடுத்திருக்கின்றான் என்றால் அந்த முன்இம், அந்த நியமத்தை கொடுத்த அந்த அருக்குடையாளனுக்கு நாம் என்ன நன்றி செலுத்துகின்றோம்? அப்போ கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்களே, அல்லாஹ் தஆலா நமக்கு உடல் ஆரோக்கியத்துடைய நிலையிலிருந்து வயோதியம் அல்லது நோய்வாய்ப்படக்கூடிய நிலையில் வருவதற்கு முன்னால் அல்லாஹு தஆலாவுடைய கட்டு அவனை வணங்கி வழிபடக்கூடிய விஷயத்தில் நம்முடைய நேரத்தை, நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை செலவு செய்ய வேண்டும். ஆனால் நாம் பார்க்கின்றோம், இப்பொழுது நம்முடைய இந்த உடல் ஆரோக்கியத்துடைய நிலை வீணான விஷயங்களும் ஹராமான விஷயங்களும் அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய விஷயங்களும் செய்து கொண்டிருக்கின்றோமே. அல்லாஹ் ஒரே ஒரு நட நரம்பை அல்லாஹ் பிடித்து விட்டான் என்றால் நம்முடைய நிலை என்ன? இரவில் தூங்குகின்றோம், காலையில் எழுந்தவுடனே அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். லா சமஹ அல்லாஹ், நம்முடைய ஒரு கால் கை விழுந்து விடுகின்றது. என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. நம்மால நம்முடைய கழிவையும் சுத்தப்படுத்த முடியாத சூழ்நிலையை ஆக ஆக்குவதற்காக அவனுக்கு ஒரு நொடி கிடையாது. ஆனாலும் அல்லாஹு தஆலாவுடைய தூ ரஹ்மத்தின் வாசிஆ, அவன் அவன் சுப்ஹான இரக்கம் குணமுடையவனும் அதே போல விசாலம், அவனுடைய இரக்கம் என்பதும் அவனுடைய ரஹ்மத்து விசாலமானது. அவனுக்கு மாறு செய்த பிறகும் அவன் நம்மை தண்டிக்காமல் நம்மை குற்றம் பிடிக்காமல் அல்லாஹ் தஆலா நமக்கு அவகாசம் கொடுத்து கொண்டிருக்கின்றானே, இது அல்லாஹுடைய ரஹ்மத்தின் அடையாளம்தான். அவ்வளவு விசாலமான ரஹ்மத்துடையவனாக இருக்கின்றான். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் சிஹத்தை கொடுத்திருக்கின்றான், ஆரோக்கியத்தை கொடுத்திருக்கின்றான், நம்முடைய குறிப்பாக நம்முடைய இந்த வாலிப வயதையும் நம்முடைய வய நம்முடைய ஆயுளை கொடுத்திருக்கின்றான். இதற்காக நாம் இதை சரியான முறையில் பயன்படுத்தி அல்லாஹ்விடம் இதற்குரிய சிறந்த கூலியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் நமக்கு சுனனில் வரக்கூடிய ஹதீஸில் நான் இதற்கு முன்னால் தெரியப்படுத்தினேன், ஐந்து கேள்விகள் நாம் அதற்கு பதில் சொல்லாத வரை மறுமை நாள் மஹ்ஷருடைய மைதானத்தில் அந்த தீர்ப்பகத்தில் நம்முடைய கால் அடி எடுத்து வைக்க முடியாது முன்னால். அந்த நாளில் அல்லாஹ் அக்பர், மனிதர்கள் அனைவரும் என்ன நிர்வாணமாக இருப்பார்கள், காலையில் இல்லாமல் இருப்பார்கள், விருத்த சேதம் செய்யப்படாத நிலையில் இருப்பார்கள், சூரியன் உச்சியில் இருக்கும், அங்கு எந்த ஒரு நிழலும் இருக்காது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹுடைய அர்ஷுடைய நிழலை தவிர அந்த நேரத்தில் சுப்ஹானல்லாஹ், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அப்படிப்பட்ட ஒரு நிலையில் கேள்விகளுக்கு பதில் சொல்லாதவரை நம்முடைய கால் நாம் எடுத்து வைக்க முடியாது என்ற வரக்கூடிய ஹதீஸில் உன்னுடைய வயசை பற்றியும் கேட்கப்படும், உன்னுடைய வாலிபத்தை பற்றியும் கேட்கப்படும். இந்த விஷயத்தை நாம் நினைவு கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா நமக்கு சிஹத் மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை கொடுத்திருக்கிறான். நமக்கு இதற்கு பிறகு நோய்வாய்ப்படக்கூடிய நிலையோ அல்லது வயோதிய நிலையில் வருவது, அந்த தள்ளாடக்கூடிய நிலையில் விரும்பினாலும் செய்ய முடியாத நிலையில் இருக்கும். எத்தனையோ மக்கள் ஹஜ்ஜுக்கு போகணும் என்று கடைசி நேரத்தில் ஆனால் செய்ய முடியல. எத்தனையோ மக்கள் தொழுகைக்கு வர வேண்டும் என்று விரும்புகிறாங்க, வர முடியல. இப்படி என்ற நிலையில் ஆவதற்கு முன்னால் அல்லாஹ் கொடுத்த இந்த இருக்கக்கூடிய வாழ்க்கையை நாம சரியாக பயன்படுத்தி கொண்டோம் என்றால் அந்த வயோதியத்திலும் அந்த முதுமை வயதிலும் அல்லது முடியாத ஒரு நிலையிலும் நோய்வாய்ப்பட்டு விட்டாலும் சரி, அந்த நேரத்திலும் நாம் உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது செய்த அமல்களுக்கு பூரண அங்கு நன்மை கொடுக்கப்படும். ஹதீஸில் வரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸில், முஸ்லிமில் வரக்கூடிய ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், யார் ஒரு உடல் ஆரோக்கியத்துடன் இருக்கக்கூடிய நிலையிலும் அதே போல ஊரில் இருக்கக்கூடிய நிலையிலும் அவருடைய நன்மையான விஷயங்களில் ஈடுபட்டாரோ, பிறகு அவருக்கு நோய்வாய்ப்பட்டோ அல்லது பயணத்தில் அவர் இருந்து அவரால் அந்த உபரியான விஷயங்கள், உபரியான தொழுகை, நோன்பு அல்லது அவருடைய குர்ஆனுடைய திலாவத்து, மற்ற விஷயங்கள் அவர் செய்ய முடியாத சூழ்நிலை வந்தால் அல்லாஹ் வானவர்களிடம் கூறுவான், என் அடியானுக்கு அவன் செய்தான் என்று எழுதுங்கள். ஏன்? அவன் உடல் ஆரோக்கியம் இருக்கும் பொழுது அதை பேணுதலாக செய்தான், அவன் ஊரில் இருக்கும் பொழுது அதை முழுமையாக அதை பேணி பேணினான். ஆக இப்பொழுது அவனுக்கு ஒரு காரணம் என்று இருக்கின்றது. ஆக அவனுக்கு சுப்ஹானல்லாஹ், யோசிச்சு பாருங்கள், அவனுக்கு நோய்வாய்ப்பட்ட நிலையிலும் அவனுக்கு நன்மைகள் எழுதுங்கள் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய வானவர்கள் கட்டளையிடுவான் என்றால் எப்படிப்பட்ட அந்த பாக்கியசாலியாக இருப்பான் அந்த மனிதன். வய அவனுடைய ஆரோக்கியமான நிலையில் செய்த அமல்கள் அவனுக்கு உடல் ஆரோக்கியம் கொண்ட நிலையிலையும் அவனுக்கு நன்மை கிடைக்கின்றது. யோசிச்சு பாருங்க, யாருக்கும் கேரண்டி இல்லை. யாருடைய நிலை நம்முடைய சூழ்நிலை மாறும் என்று யாருக்கும் கேரண்டி இல்லை. அல்லாஹ் அக்பர். சமீபத்தில் நான் பார்க்கும் பொழுது, சமீபத்தில் ரொம்ப நெருங்கிய ஒரு தோழர், அவருடைய குடும்பத்தார்கள் பத்து பேரும் குடும்பத்தார்கள் பத்து எப்படியெல்லாம் வருது பாருங்க. அல்லாஹ் அக்பர். வந்து சென்னைக்கு வந்து சந்தித்து விட்டு திரும்ப தன்னுடைய ஊருக்கு திரும்புகின்றார்கள். டயர் வெடித்து ஒரு வீல் வெளியாகி அல்லாஹ் அக்பர் அந்த பத்து பேரும் வண்டியில் வண்டி டிவைடரில் இடிக்கப்பட்டு எல்லாரும் மேஜர் சர்ஜரியில் இருக்காங்க. ஒருவருக்கு அல்லாஹ் அக்பர் மண்டை ஓடு பிளந்துருச்சு, ஒருவருக்கு முழுமையாக கால் உடஞ்சிருச்சு, ஒருவருக்கு ஐசியுடைய கடைசி கட்டத்தில் இருக்கிறாங்க. இப்படி பத்து பேர் ஒரே குடும்பத்தாருடைய நிலை வரும். யாரும் வந்து இடிக்கலை, யாருடைய அவருடைய அந்த அசதியோ அல்லது அந்த தூக்கத்துடைய அந்த களைப்பும் இல்லை. அல்லாஹ் தஆலாவுடைய நாட்டம் இதை மாதிரி வெடிக்க வேண்டும் என்று இருந்தது. அங்கு டிவைடரில் அடித்து அந்த வண்டியை பார்த்தோம் என்றால் அல்லாஹ் அக்பர் முழுமையாக கால்வாசி வண்டி பிளந்து வெளியே போயிடுச்சு. இப்படிப்பட்ட நிலை ஏற்படக்கூடியதாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, இந்த விஷயத்தை நாம் கவனம் கொள்ள வேண்டும். இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கியத்தை அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட வாழ்க்கையில் பயன்படுத்திக் கொள்ளும் பொழுது தள்ளாடக்கூடிய சில நூ நிலையிலோ அல்லது உடல் குன்ற நிலையில் இருக்கும் பொழுது அங்கு நமக்கு இதற்குரிய சிறந்த ஒரு கூலியும் பலனும் அல்லாஹ் கொடுப்பான். ஆக இது ஒரு முதல் விஷயம். இரண்டாவது மற்றும் அருட்கொடைகளை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது மக்கள் அதிகமாக அதிகமாக இதில் நஷ்டவாளிகளாகவும் இதில் அலட்சியமாக இருக்கின்றார்கள் என்று சொல்லக்கூடிய விஷயத்தில் அல் ஃபராக், நமக்கு ஓய்வு நேரம், லெஜர் டைம் என்று சொல்லக்கூடிய இந்த ஃப்ரீ டைம். ஒரு முஃமினுக்கு ஃப்ரீ டைம் என்பதே கிடையாது. அவன் ஒன்று அவனுடைய நேரத்தை உலகத்துடைய நன்மைக்காக பயன்படுத்துவான், இல்லை என்றால் அவன் மறுமையுடைய நன்மைக்காக பயன்படுத்துவான். அவன் இந்த நேரத்தை கொண்டு வீணடிக்க மாட்டான். ஆனால் நாம் பார்க்கின்றோம், சிறு வயது இருக்கக்கூடியவர்களிருந்து முதுமை வயது அடைந்தவருடைய நிலை இன்று மொபைலுடைய விஷயத்தில் கேம்ஸு, டிவி அல்லது கிரிக்கெட்டு, ஷார்ட்ஸு, யூடியூப் என்ற இந்த விஷயங்களில் உள்ள போய் அல்லாஹ் அக்பர் நேர் எது நம்முடைய உலகத்திற்கும் எந்த ஒரு பிரயோஜனம் கிடையாது, நம்முடைய மறுமைக்கும் எந்த ஒரு பிரயோஜனம் நமக்கு செய்யாத நிலையில் நம்முடைய நேரங்களை நாம் செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம், அழித்துக் கொண்டிருக்கின்றோம் என்றால் அல்லாஹ் அக்பர் யோசிச்சு பாருங்கள், நம்முடைய மறுமை நாளில் இதை பற்றி அல்லாஹ்விடம் கேட்கப்படும் கேள்வி இதற்கு நம்மிடம் என்ன பதில் இருக்கின்றது? என்ன சாதனை நாம் படுத்தோம் படைத்தோம்? என்ன நாம் உண இந்த விஷயத்திற்காக நாம் முன்னெடு முன்னெடுப்பு செய்தோம்? உலகத்துடைய விஷயத்திற்கு ஏதாவது ஒரு விஷயத்திற்காக நாம் முன்னெடுப்பு செய்தோமா? இதற்கு நேரத்தை நாம் செலவு செய்தோமா? அல்லது நம்முடைய மறுமையை சீர்படுத்துவதற்காக நம்முடைய நேரங்களை மார்க்க கல்வி கற்கக்கூடிய விஷயத்திலும் மார்க்க பணியில் நம்முடைய ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய விஷயத்திலும் நன்மையான அமல்களை செய்யக்கூடிய விஷயத்திலும் நாம் ஈடுப நாம் செலவு செய்தோமா? நாம் சந்தி சிந்திக்க கடமை கடமைப்பட்டுள்ளோம்.
சலஃபு சாலிஹின்களுடைய முன்னோருடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கொடுக்கப்பட்ட சொற்பமான நாட்கள், சொற்பமான காலம் வாழ்ந்தது. ஆனால் அவர்கள் விட்டு சென்ற, அவர்கள் செய்த பணிகளை அவர்கள் பார்க்கும் பொழுது, அவர்கள் செய்து சென்றுவிட்ட அவர்களுடைய விஷயங்களை நாம் பார்க்கும் பொழுது அதனுடைய விஷயங்களை வியப்படையக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ், இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹுடைய புத்தகம் பிரபலியமான புத்தகம் ஜாதுல் மஆத் என்று சொல்லக்கூடிய புத்தகம். இது ஹஜ்ஜில் எழுதப்பட்டது. எப்பொழுது நான் சொல்றது, இவர் சென்ற வாழ்ந்த காலம் ஏழாம் நூற்றாண்டு. நம்ம இப்ப பதினைந்தாவது நூற்றாண்டில் இருக்கும் ஹிஜ்ரி. ஏழாம் நூற்றாண்டுல எப்படி இருக்கும் ஹஜ்ஜுடைய பயணம் பாருங்க. எல்லா விதமான சிரமங்களும், எல்லா விதமான அபாயமா ஒரு ஒரு சிரமமான ஒரு சூழ்நிலையில் இருக்கக்கூடிய நிலையில அவர்கள் அந்த புத்தகத்தை எழுதுறாங்க. கிட்டத்தட்ட ஏழு வால்யூம் இருக்கு. எத்தனை வால்யூங்க? ஏழு வால்யூம் இருக்கக்கூடிய அந்த புத்தகத்தை ஹஜ்ஜுக்கு கிளம்புறதுலேருந்து திரும்ப வரும் பொழுது முடிக்கிறாங்க அந்த புத்தகத்தை. அல்லாஹ் அக்பர். எத்தனை நாட்கள் பாருங்க, எவ்வளவு நாட்கள்ல முடிச்சிருக்காங்க. அதனுடைய அவர்களுடைய சுப்ஹானல்லாஹ், இந்த புத்தகத்தை படிக்கிறது நமக்கு பல வருஷம் ஆயிடுது. சில நேரத்தில் நமக்கு அவர்கள் எழுதிவிட்டு சென்ற புத்தகத்துடைய பெயர்களை படிப்பதற்கே நமக்கு நேரம் போயிடும். அப்படிப்பட்ட சுப்ஹானல்லாஹ் பணிகளை செய்துவிட்டு போனார்கள் நம்முடைய முன்னோர்கள். அதே போல நாம் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் பார்க்கும் பொழுது, இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் புகாரியுடைய புத்தகம் சஹீஹ் புகாரிக்கு பிறகு சஹீஹ் முஸ்லிம் இருக்கின்றது. இந்த சஹீஹ் முஸ்லிமுடைய விளக்க உரையில் எழுதியவர்கள் தான் இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் அல் மின்ஹாஜ் என்று சொல்லக்கூடிய அதே அறிஞர் தான் ரியாது சாலிஹின் என்று சொல்லக்கூடிய புத்தகத்தை, இப்படி எண்ணற்ற புத்தகத்தை அவர்கள் எழுதினார்கள். வாழ்ந்த காலம் நாற்பத்தைந்து வயசு, வெறும் நாற்பத்தஞ்சு வயசு தான் வாழ்ந்தாங்க. வெறும் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் வாழ்ந்ததே. ஆனால் அல்லாஹ் அக்பர், விட்டு சென்ற பொக்கிஷம், அவர்கள் செய்த அந்த சாகசம், அவர்கள் செய்த அவங்களுடைய அவருடைய நேரத்தை சரியான முறையில் பயன்படுத்தியது யோசிச்சு பாருங்க. அவர் வாழ்ந்திருப்பதோ ஏழாம் நூற்றாண்டு, பதினைந்து நூற்றாண்டு, எட்நூறு வருஷமாக அவருக்கு நன்மை சென்று கொண்டு இருக்கின்றது. படிக்கக்கூடிய ரியாது சாலிஹின் எல்லா பள்ளிவாசல் இருக்கும், எல்லா பள்ளிவாசல் இருக்கும், எல்லா பள்ளிவாசலில் இருக்கும், எல்லா வீடுகளிலும் அதிகமாக இருக்கும். எல்லா பள்ளிவாசலும் அந்த புத்தகங்கள் படிக்கப்படுகின்றது என்றால், மதரசாக்களில் சஹீஹ் முஸ்லீமும் சை சஹீஹ் புகாரி படிக்கப்படுகின்றது. வாழ்ந்ததோ சுப்ஹானல்லாஹ் முன்னால் வாழ்ந்தவர்கள், அவருடைய வாழ்க்கையை பார் நாற்பத்தஞ்சு வருஷம். ஆனால் அவர்கள் நன்மையை திரட்டி கொண்டிருக்கின்றார்கள், நன்மையை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு வருஷமாக? எட்நூறு வருஷமாக. ஒரு ஹதீஸை படிக்கின்றோம் அந்த புத்தகத்தில், ரியாது சாலிஹினுடைய புத்தகத்தில், அந்த நன்மை சுப்ஹானல்லாஹ் அந்த இமாம் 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 நவவி ரஹிமஹுல்லாஹ் போய் சேரும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும். வாழக்கூடிய வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை வாழ்வது எப்படி என்றால், விட்டு செல்லக்கூடிய விஷயம் நமக்கு தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய நிலை என்ன இருக்கு? நம்முடைய குழந்தைகளே நமக்கு சதக்காச்சாரியாக ஆவார்களா என்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. நம்முடைய கல்வி நமக்கு ஒரு சதக்காச்சாரியாக ஆகுமா என்ற ஒரு கேள்வியாக இருக்கின்றது. அல்லாஹ் அக்பர். நம்முடைய குழந்தைகள் நமக்காக துவா செய்வார்களா என்ற ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நமக்கு என்ன விட்டு சென்றிருக்கின்றோம், என்ன விட்டு செல்கின்றோம் நாம்?
யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் அவர்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். அல்லாஹ் அக்பர். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வுடையார்கள், நம்முடைய நேரங்களை அல்லாஹு தஆலா நமக்கு கொடுத்திருக்கின்றான். நாம் ஒன்று நம்முடைய உலகத்துடைய தேவையான அல்லது மிக மிக அத்தியாவசியமான விஷயங்களுக்கு பயன்படுத்தி அதை பிரயோஜனமாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஹராமான விஷயத்திலிருந்து நம்மை தவிர்த்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் மார்க்கத்துடைய விஷயத்திற்காக, மார்க்கத்துடைய கல்வி கற்பதும் அதனுடைய விஷயங்களை, இபாதத்துடைய விஷயங்களும் அந்த மக்களுக்கு இதை எத்தி வைக்கக்கூடிய விஷயத்தில் செலவழிக்கும் பொழுது அது பிரயோஜனமாக இருக்கும். அதற்கு அல்லாஹ்விடம் கூலி இருக்கு. இல்லை என்றால் அல்லாஹு தஆலா நேரத்தை கொடுத்து அதை நாம் சரியாக பயன்படுத்தவில்லை என்றால் மறுமையில் இதற்குரிய பதில் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆக இந்த விஷயத்தை நினைவு கொண்டு இருக்கக்கூடிய காலங்கள் வாழ்ந்துவிட்டோம், இதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துவிட்டோம். இருக்கக்கூடிய காலங்கள் இந்த ரெண்டு நியமத்துகளில் நாம் நஷ்டவாளிகளாக ஆகிவிடக்கூடாது. நாம் இதில் அலட்சியமாக இருந்துவிடக்கூடாது. அந்த வியாபாரி போல நாம் ஆகிவிடக்கூடாது. பொருளை ஐந்தாயிரத்திற்கு விற்கக்கூடிய பொருளை நூறு ரூபாய்க்கு வித்துவிட்டு சந்தையில் வருகின்றார். அப்படிப்பட்ட ஒரு ஏமாளியாகவும் அப்படிப்பட்ட ஒரு நஷ்டவாளியாகவும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஆகிவிடக்கூடாது. அந்த விஷயத்தை நினைவு கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன இந்த ரத்தின சொல், இந்த சிறிய வார்த்தை கடலையே சுப்ஹானல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுப்ஹானல்லாஹ் ஒரு கூஜாவில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சேர்த்து விட்டார்கள். அப்படிப்பட்ட வார்த்தை இந்த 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 ஹதீஸை நாம் உணர்ந்து இந்த ஹதீஸுடைய விஷயங்களை புரிந்து நம்முடைய வாழ்க்கையை நாம இந்த இரண்டு நியமத்துகளை சரியாக நாம் பயன்படுத்தி கொண்டோம் என்றால் கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையும் சரி, நம்முடைய குடும்பம் வரக்கூடிய சந்ததிகளுடைய வாழ்க்கையும் சரி சிறப்பாக இருக்கும். படைத்த எந்த ஒரு லட்சியத்திற்காக, எந்த ஒரு லட்சியத்திற்காக, குறிக்கோளுக்காக, இலக்குக்காக நாம் படைக்கப்பட்டோமோ அதை நாம் முழுமைப்படுத்துவதும் அதை அடைவதற்காக மிகப்பெரிய ஒரு உறுதுணையாக இருப்பது இந்த உடல் ஆரோக்கியமும் அதே போல ஓய்வு நேரமாக இருக்கின்றது. ஆக இந்த விஷயத்தை நாம் சரியாக பயன்படுத்தி கொண்டு அல்லாஹுடைய ரஹ்மத்தையும் அல்லாஹு தஆலாவுடைய அருளையும் நாம நிலையாக நாம் வைத்துக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். கொடுக்க கொடுத்த நியமத்தை பறிப்பதற்கு அவன் ஆற்றல் மிக்கவன். கொடுத்த நியமத்தை அல்லாஹ் பறிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கொடுத்து விட்டான், திரும்பவும் நமக்கு அது பறிக்கப்படாது என்று நாம நினைத்துக் கொள்ளக்கூடாது. அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவில் பார்க்கும் பொழுது அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதி, யா அல்லாஹ் நீ கொடுத்த அருட்கொடை என்னிடமிருந்து பறிக்கப்படக்கூடிய விஷயத்திலிருந்து உன்னுடைய பாதுகாவல் நான் தேடுகின்றேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். ஆக கொடுத்த நியமத்து சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்றால் அது பறிக்கப்படும் அல்லது அது நஷ்டவாளிகளாக ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நஷ்டத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்காக இந்த நியமத்துகளை நாம் சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவருக்கும் இந்த இரண்டு அருட்கொடைகளை நாம அருமையை புரிந்து உணர்ந்து இதை சரியாக நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி இம்மை மற்றும் மறுமையுடைய வெற்றியை பெறக்கூடியவர்களாக அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, பெரியோர்களே, வாலிபர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இப்படி இந்த வாழ்க்கையுடைய ஓட்டத்தை நாம் பார்க்கும் பொழுது ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கையில ஓடிக்கொண்டு தான் இருக்கிறாங்க. சிலர் இந்த உலகத்தை அடைய வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சிலர் அதுவும் சொற்பமான அல்லது அற்பமான மக்கள் மறுமையை அடைய வேண்டும் என்று ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஓட்டத்தில் வெற்றியாளர்கள் என்று பார்க்கும் பொழுது மறுமை எந்த இலக்குக்காக நம்மை படை அல்லாஹு தஆலா படைத்தானோ அந்த ஒரு இலக்கை அடையக்கூடியவர்கள் தான் வெற்றியாளர்கள். அந்த வெற்றி என்ன? நரகத்திலிருந்து நாம் பாதுகாக்கப்பட வேண்டும், சொர்க்கத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும். இந்த ஒரு வெற்றி தான் நம்முடைய வாழ்க்கையை ஒரு இலக்காக இருக்க வேண்டும். இந்த வெற்றியின் பக்கம் நாம் செல்வதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ்விடம் அதிகமாக துவா செய்ய வேண்டும். இருக்கக்கூடிய ஓட்டத்தில் நாமும் சென்றும் செல்லும் பொழுது அல்லாஹ் அக்பர், பிறகு நஷ்டவாளியாக இருக்கக்கூடியவர்கள் நாம் மட்டுமல்ல, நம்முடைய குடும்பத்தார்களையும் நாம் நஷ்டத்தில் செல் ஏற்படுத்தக்கூடியவர்களாக ஆகிவிடுவோம். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு இம்மை மற்றும் மறுமையுடைய நஷ்டத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹு தஆலா நமக்கு இந்த இலக்கைக்காக எல்லாம் நம்மை படைத்தானோ, அந்த சொர்க்கவாசிகளாக ஆக்குவதற்காக அல்லாஹ் நம்மை படைத்தானோ, அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை பெற்று இந்த உலகத்தில் அல்லாஹுடைய பொருத்தத்தை பிரகாரம் வாழக்கூடியவர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிடுவானாக. அல்லாஹு தாலா யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள் அல்லாஹு தாலா பூர்ண ஷிஃபாவையும் நிவாரணத்தை அல்லாஹ் கொடுத்தருள்வானாக. யாரெல்லாம் நமக்கு மத்தியில் மௌத்தாகிவிட்டார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு மக்ஃபிரத் செய்து அவர்களுக்கு மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்தில் சிறந்த அந்தஸ்தை ஏற்படுத்துவானாக. பலஸ்தீன் மக்களுக்காக அல்லாஹு அல்லாஹு தாலாவுடைய மறைவான உதவியை ஏற்படுத்தி அவருடைய படையை அல்லாஹு தாலா இறக்கி அந்த பலஸ்தீன் மக்களுக்கும் காசா மக்களுக்கும் அல்லாஹு தாலா உதவி புரிவானாக. அல்லாஹ் நீனே அவர்களுக்கு போதுமானதாக இருக்கின்றார். அதே போல சூழ்ச்சி செய்யக்கூடிய சூழ்ச்சியாளர்களுடைய அனைத்து சூழ்ச்சியும் யா அல்லாஹ் அவர்கள் பக்கமே நீ அதை திருப்பி விடுவாயாக. நாம் உன்னையே சார்ந்து இருக்கின்றோம், உன்னை தவிர வேறு யாரும் நமக்கு கிடையாது. உன்னையே வணங்குகின்றோம், உன்னிடமே உதவி தேடுகின்றோம். அல்லாஹ் நம்முடைய அனைத்து பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாக்கிமுஸ்.